வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு இடங்களில் வாக்காளர் பெருமக்களை சந்தித்து உதயசூரியன் சின்னத்தில் தனக்கு வாக்கு சேகரித்தார் இந்திய கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்கள். பெங்களூரு குண்டுவெடிப்பில் தேடப்பட்டு வரும் அப்துல் மதீன் அகமது தாஹா மற்றும் முஷாவிர் ஹுசைன் ஷாஹிப் குறித்து தகவல் தெரிவிப்போருக்கு ரூபாய் 10 லட்சம் சன்மானம் என்றும், தகவல் தெரிவிப்பவர்களின் விவரங்கள் வெளியே கசியாமல் பாதுகாக்கப்படும் என்றும் info.blr.nia@gov.in மற்றும் 080295100900 என்ற எண்ணிற்கும் 8904241100 என்ற எண்களுக்கு தகவல் அளிக்கலாம் என்றும் NIA அறிவிப்பு. திருச்செங்கோடு லாரி உரிமையாளர் சங்க கட்டிடத்தில் திருச்செங்கோடு லாரி உரிமையாளர் சங்க தலைவர் KPR மூர்த்தி, செயலாளர் மற்றும் பொருளாளர் ஆகியோரை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேலுடன் நேரில் சந்தித்தார். திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் சங்க கட்டிடத்தில் திருச்செங்கோடு உரிமையாளர் சங்க தலைவர் லட்சுமணன் மற்றும் செயலாளர் ஆகியோரை ER Eswaran MLA அவர்கள் சந்தித்தார். 1823 கோடி ரூபாய் செலுத்துமாறு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியதை கண்டித்து காங்கிரஸ் கட்சி நாடு தழுவிய அளவில் போராட்டம். பிரபல திரைப்பட நடிகர் 48 வயதான டேனியல் பாலாஜி திடீர் மாரடைப்பால் சென்னையில் நேற்றிரவு காலமானார். நெஞ்சுவலி ஏற்பட்டதும் கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை உச்சநீதிமன்றம் தடை செய்வதற்கு 3 நாட்கள் முன்பு பாஜக மேலும் 10,000 கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை விற்க முயன்றதாக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தெரிய வந்துள்ளது. தலா 1 கோடி மதிப்புள்ள 10,000 தேர்தல் பத்திரங்களை அச்சிட ஒன்றிய நிதி அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது RTI மூலம் அம்பலமாகியுள்ளது. மக்களவை தேர்தல் 2024 திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவுக்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கீடு.
ஆப்கானிஸ்தானில் பாலியல் குற்றங்கள் செய்யும் பெண்கள் பொது இடத்தில் கல்லால் அடித்து கொல்லப்படுவார்கள் என்று தாலிபான் தலைவர் முல்லா ஹிபாத்துல்லா அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.